என்னாச்சு, லைவ்ல இருக்கீங்க, லைக் கொடுக்குறீங்க, ஆனால் சேட் எதுவும் பண்ண மாட்டேங்கிறீங்க. Anything problem? லைவ்ல இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல இருக்கவங்க சேட் பண்ணுங்கள். சேனல் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ரீல்ஸ், எனி டைம் வீடியோஸ், live எல்லாம் டெய்லியும் போட்டுட்ருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்குள்ளே போயிட்டு வீடியோஸ் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைவ்ல இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல இருக்கவங்க லைக் கொடுத்துட்டு சேனலுக்கு புதுசாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலுக்குள்ளே போயிட்டு மறக்காமல் வீடியோஸ் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன் யாருமே சேட் பண்ண மாட்டேங்கிறீங்க? ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சோ மொபைல்? லைவ்ல இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல இருக்கவங்க செக் பண்ணுங்கள். அதோட லைக் கொடுங்க. சேனல் புதுசாக தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய என்ன டைம்ஸ் வீடியோஸ், ரீல்ஸு, லைவ் எல்லாம் டெய்லியும் போட்டுட்ருக்கோம். சேனலுக்குள்ளே போயிட்டு கண்டிப்பாக வீடியோஸ் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
லைவ்ல இருக்கவங்க அப்படியே லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.